தமிழ் திரையுலகின் பணக்கார நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ, அஜித்குமாரோ, தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை துவங்கியிருக்கும் விஜயோ, சூர்யாவோ கிடையாது. அந்த பணக்கார நடிகர் யாரென்று தெரிந்து கொள்வோம் வாங்க. கோலிவுட்டின் டாப் ஐந்து பணக்காரர்கள் நடிகர்கள் யார் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதில் நம்பர் ஒன் இடத்தில் இருப்பவர் யார் என பாருங்கள். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித்குமார், விஜய் ஆகியோர் படம் ஒன்றுக்கு நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி வருகிறார்கள். இந்நிலையில் கோலிவுட்டுடன் பணக்கார நடிகர் யார் என்பது தெரியவந்திருக்கிறது. அது வேறு யாருமில்லை, கமல்ஹாசன் தான். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் நானூற்று ஐம்பது கோடி ஆகும். கமல்ஹாசனுக்கு அடுத்த இடத்தில் இருப்பது, அதாவது கோலிவுட்டின் இரண்டாவது பணக்கார நடிகர் விஜய். அவரின் சொத்து மதிப்பு நானூற்று நாற்பத்தி ஐந்து கோடிகள் ஆகும். முழுநேர அரசியலில் ஈடுபட போகும் விஜய் நடித்திருக்கும் கடைசி படமான தளபதி அறுபத்தி ஒன்பதுக்காக அவருக்கு இருநூற்று நாற்பத்தைந்து கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இனி அவரை படங்களில் பார்க்க முடியாது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி பணியில் கவனம் செலுத்தப் போகிறார் விஜய். அவரின் கடைசி படமான தளபதி அறுபத்தி ஒன்பது வசூலில் புது சாதனை படைக்குமா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கோலிவுட்டின் மூன்றாவது பணக்கார நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தலைவரின் சொத்து மதிப்பு நானூற்று முப்பது கோடியாகும். எழுபத்தி நாலு வயதாகும் ரஜினிகாந்த் படம் ஒன்றுக்கு நூற்று இருபத்தைந்து கோடி முதல் இருநூத்தி பத்து கோடி வரை வாங்குகிறார். தற்போது அவர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். ரஜினியின் கெரியரில் முக்கியமான படங்களில் ஒன்றாக கூலி இருக்கும் என நம்பப்படுகிறது. கோலிவுட்டின் பணக்கார நடிகர்கள் பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறார் அஜித்குமார். கார் ரேஸ் பங்கேற்று பயிற்சி எடுத்து வரும் அஜித்குமாரின் சொத்து மதிப்பு முன்னூற்று ஐம்பது கோடி ஆகும். படங்களில் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து பலருக்கு சத்தமில்லாமல் உதவி செய்து வருகிறார். அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச கார் ரேஸில் கலந்து கொள்கிறார் அஜித். அதற்காக படங்களில் இருந்து குட்டி பிரேக் எடுத்திருக்கிறார். நடிகரும் தயாரிப்பாளருமான சூர்யா ரூபாய் இருநூறு கோடி சொத்து மதிப்புடன் கோலிவுட்டின் ஐந்தாவது பணக்கார நடிகராக இருக்கிறார். சினிமாவில் சம்பாதிக்கும் பணத்தை பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்திருக்கிறார். மேலும் ஏழை பிள்ளைகள் படிக்க தன் அகரம் அறக்கட்டளை மூலம் உதவி செய்து வருகிறார் சூர்யா.
அவர் உதவியால் பல ஏழை வீட்டு பிள்ளைகள் படித்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.